இந்த பதினெட்டாவது ipl season ரொம்பவே விறுவிறுப்பான ஒரு கட்டத்தை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட லீக் ஸ்டேஜஸ் வந்து முடிகிற ஒரு கட்டத்தில் இருக்கும். இன்னும் ஐந்து லீக் போட்டிகள் மட்டும்தான் முடிவடைய இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நான்கு அணிகள் வந்து பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பை வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. Gujarat Titans, Punjab Kings, Royal Challengers Bengaluru மற்றும் மும்பை இந்தியன்ஸ். இந்த நாலு அணிகள் அடுத்த சுற்று வாய்ப்பை வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த வருஷம் ipl சீசனில் பார்த்தோம்னா சிஎஸ்கே ரசிகர்களுக்கு ஒரு சோகமான ஒரு சீசன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான்காவது முறையாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பை வந்து இழந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆர்சிபி அணி வந்து தொடக்கத்திலிருந்தே ஒரு நல்ல ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்ததுனால ஆர்சிபி ரசிகர்களுக்கு இந்த சீசன் ரொம்பவே ஒரு உற்சாகமான ஒரு சீசனாக இருந்திருக்கு. ஆனாலும் கூட இப்போ அவங்களும் ஒரு சின்ன கலக்கத்தில் இருக்கலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்ன குமுதா பிளட்டு வாங்கினதுக்கப்புறம் பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு வர விஜய் சேதுபதி காமெடி மாதிரி பிளே ஆஃப்ஸ் நெருங்க நெருங்க ஆர்சிபியும் அவங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வந்து சோகத்தில் இருக்காங்க. ஏன்னா கடைசி போட்டியில் கூட பார்த்தோம் அப்படின்னா தோல்வி சந்திச்சிருக்காங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் கூட இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஐந்து போட்டிகள் முடிஞ்சதும் பிளே ஆஃப் சுற்று வந்து தொடங்க இருக்கு. ஸோ இந்த நான்கு போட்டிகளில் சிறப்பாக விளையாடக்கூடிய அணி வந்து கோப்பையை தட்டி செல்வாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த ipl போட்டி விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது அதை இன்னும் உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் ரசிகர்களான உங்களுக்காக நம்ம Jaya Plus தொலைக்காட்சியில் Cavin's Milk Shake வழங்கும் ipl சரவெடி சொல்லி அடின்னு ஒரு சூப்பரான பரிசு போட்டி நடத்திட்டு இருக்கோம். தினசரி ipl தொடர்பான கேள்விகள் வந்து கேட்கப்படுது. நேயர்களும் நிறைய பேர் தொடர்ந்து சரியான பதில்களை வந்து அனுப்பிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்க வேண்டிய ஒரு நேரம் இது. ஸோ சரியான பதில்கள் அளித்து குலுக்கல் முறையில் தேர்வான இந்த வெற்றியாளர்கள் விவரம் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்கான வெற்றியாளர்களை தற்பொழுது பார்க்கலாம். அருணாதேவி சென்னை, ஹரிவிக்னேஷ் சேலம், வேணுகோபால் தருமபுரி, மிதுன் கார்த்திக் திருப்பூர், வைசாலி விருதுநகர். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கான வெற்றியாளர்கள் திசாதா திருச்சி, கோபாலகிருஷ்ணன் கோயம்புத்தூர், மோகனசுந்தரி கிருஷ்ணகிரி, தெய்வானை திருநெல்வேலி, மகேஸ்வரி சென்னை. ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கான வெற்றியாளர்கள் ரமாதேவி தஞ்சாவூர், பாத்திமா செங்குன்றம், பிரியதர்ஷினி மதுரை, வேல்முருகன் தருமபுரி, நாகஸ்ரீ சிவகங்கை. மே ஒன்றாம் தேதிக்கான அந்த லக்கி வின்னர்ஸ் பிரியா கோயம்புத்தூர், சத்யா நிலக்கோட்டை, சரண்யா பெங்களூரு, சபரி லட்சுமணன் பழனி, சங்கீதா சென்னை. வெற்றியாளர்கள் அனைவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வெற்றியாளர்கள் பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லைன்னா தயவு செஞ்சு வருந்தாதீங்க. ஏன்னா ipl தொடர் முடிகிற வரைக்கும் நம்மளுடைய இந்த Cavin's Milk Shake வழங்கும் ipl சரவெடி சொல்லியடி பரிசு போட்டியானது கண்டினியூ ஆக போகுது. தினசரி ipl தொடர்பான ஐந்து கேள்விகள் கேட்கப்படுது. ஸோ ஒரு நாளைக்கு ஐந்து வெற்றியாளர்கள் வந்து தேர்வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் தொடர்ந்து சரியான பதில்கள் அனுப்பி அடுத்தடுத்த நாட்களில் நீங்களும் Cavin's Milk Shake வழங்கும் அற்புத பரிசுகளை வெல்லுங்க.